இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் e-nomination எப்படி நம்ம ஆன்லைனில் வந்து 2 நிமிஷத்தில் ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸ் டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த e-nomination வந்து ஃபைல் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபைல் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா PF account use பண்ணுற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ இது பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு விதத்தில் பெனிஃபிட்டபுளாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த e-nomination அப்படிங்கிற ஒன்றை ஃபைல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் 9.5 இயர்ஸ்க்கு மேலே ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த e-nomination file பண்ணியே ஆகணும். அப்படி ஃபைல் பண்ணால் மட்டும்தான் ஃபார்ம் நம்பர் 19 வந்து நீங்கள் அப்ளையே பண்ண முடியும். இப்போ உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் 9 இயர்ஸ்க்கு கீழே தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் வந்து இந்த e-nomination file பண்ணாமல் கூட நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை கிளைம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் 9.5 இயர்ஸ் 9.5 இயர்ஸ்க்கு மேலே ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த e-nomination file பண்ணி தான் ஆகணும். அப்படி ஃபைல் பண்ணாமல் நீங்கள் ஃபார்ம் நம்பர் 19 கிளைம் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாமினி ஃபைல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதே ஆப்ஷனுக்கு தான் ரீடைரக்ட் பண்ணிவிடும். ஸோ அதனால கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் PF account ரிலேட்டடான இது மாதிரியான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் நாமினி ஃபைல் பண்ணணும் அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுமே உங்களுக்கு மெயின் மெனுவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் இதில் ப்ரொசீட் கொடுத்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இது மாதிரி ஷோ ஆகலை அப்படின்னா மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இதில் e-nomination அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து ஃபைல் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் நாமினியாக வந்து ஆட் பண்ண போறீங்களோ அவங்க வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பரா இல்லை அதரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் உள்ள ஒரு பர்சனை தான் வந்துட்டு நாமினியாக ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. மற்ற வேற யாரையாவது நீங்கள் ஆட் பண்ண போறீங்கன்னா நோ கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலி டீட்டெயில் ஆட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை நாமினியாக ஆட் பண்ண போறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட நேம் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இதுவும் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி என்ட்ரு பண்ணிட்டு அவங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்க உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒய்ஃபா, சன்னா, டாட்டரா, இல்லை வந்துட்டு ஃபாதர், மதர், இதில் வந்துட்டு நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸும் இப்போ நீங்கள் நாமினி ஆட் பண்ண போறீங்களா அவங்களோட அட்ரஸும் சேமாக இருந்தது அப்படின்னா இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ஃபெச் ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஃபோட்டோஸை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட நேம், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியாச்சு. அட்ரஸ் எல்லாமே செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் டு அப்லோட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் ஃபோட்டோ வந்து அப்லோடு பண்ணணும். இதில் நீங்கள் அப்லோடு பண்ணக்கூடிய ஃபோட்டோவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 சென்டிமீட்டர் வித்தும் 4.5 சென்டிமீட்டர் ஹைட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் சைஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அப்போ தான் இதில் வந்து அப்லோட் வந்து பண்ண முடியும். அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 MBக்கு மேலெலாம் இருந்ததுன்னா அதுவும் அப்லோட் ஆகாது. அதோட சைஸும் கம்மியாக இருந்தால் தான் அப்லோட் ஆகும். இப்போ நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டு நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் வந்து பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோவை வந்து கிராப் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து மேலே கீழே நீங்கள் மூவ் பண்ணி உங்களோட ஃபோட்டோ சைஸ்க்கு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து ப்ரிவியூ ஃபோட்டோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபோட்டோ அப்படியே இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். இதை வந்து செக் பண்ணிவிட்டு அப்லோட் ஃபோட்டோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓகே கேட்கும், ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது கீழே வந்து ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் டிக் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து சேவ் ஃபேமிலி டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டீட்டெயில் சேவ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஃபில் பண்ணி ஒருத்தரை சேவ் பண்ணீங்களா, அவங்களோட டீட்டெயில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டிக் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணி விட்டுட்டு இதில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம செட் பண்ணணுமோ அதை வந்து செட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 100% நான் ஒரே ஒருத்தர் பர்சனை தான் நாமினி ஆட் பண்ண போகிறேன்னா நீங்கள் 100% செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரை நாமினி ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் 50-50% வந்து போடலாம். இல்லை ஒருத்தருக்கு 75%-உம் ஒருத்தருக்கு வந்து 25%-உம் நம்ம சொத்துல வந்து எப்படி பங்கு பிரிக்கிறோமோ அதே மாதிரி இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சேவ் EPF e nomination அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீடைல் சேவ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ண டீடைல் இங்கே வந்து ஷோ ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா EPFக்கான e nomination. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா EPSக்கான e nomination வந்து ஃபைல் பண்ணணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா EPFக்கு மட்டும் தான் வந்து கேட்கும். இதை வந்து ஃபைல் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இ சைன் வெரிஃபிகேஷனுக்கு வந்து போயிடும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா EPSக்கும் EPFக்கும் தனித்தனியாக நாமினேஷனை ஃபில் பண்ண சொல்லும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த மாதிரி தான் ஃபில் பண்ண சொல்லுது. நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு நான் இ நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது இது மாதிரி 2 டைம் நான் வந்து ஃபைல் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பர்சனை வந்துட்டு நீங்கள் நாமினி ஆட் பண்ணீங்களா, அதே பர்சனோட டீட்டெயிலை இதுக்கு முன்னாடி எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா டீட்டெயிலும் அப்படியே ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின ஸ்டெப்பில் வந்துட்டு நம்ம இதை எப்படி ஃபில் பண்ணமோ அதே மாதிரி தான் மறுபடியும் ஃபில் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ செட் பண்ணுறது எல்லாமே அப்படியே தான். இதுக்கு முன்னாடி நம்ம மேலே வந்து அட்ரஸ் வந்து அதாவது நம்மளோட அட்ரஸும் நம்ம நாமினி ஆட் பண்ண போகிறவங்களோட அட்ரஸும் சேம்னு செலக்ட் பண்ணியிருப்போம். அப்போ அதில் ஒரு அட்ரஸ் ஷோ ஆகும்ல, அந்த அட்ரஸை பார்த்து அப்படியே கீழே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதுலேயும் மேலே இருக்கிறதுலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி பண்ணாதீங்க, ரெண்டுலேயும் சேம் அட்ரஸ் இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் வந்து கீழே ஒரு டிக் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் டிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து EPS EPF ரெண்டுக்குமே நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ண சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு சேவ் EPS e nomination அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சனுக்கு நான் 2 டைம் இ நாமினேஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது EPSக்கு தனியாகவும் EPFக்கு தனியாகவும். ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா EPFக்கு மட்டும் ஆட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இ சைன் வெரிஃபிகேஷன் வந்து ஃபைல் பண்ணணும். இப்போ இ நாமினேஷன் ஆட் பண்ணியாச்சு, அவங்களுக்கான இ சைன் வெரிஃபை பண்ணணும். ஸோ இப்போ இந்த இ சைன் வெரிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு டிக் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதுமே do you wish to proceed for e sign அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை டிக் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் உங்களோட ஆதார் நம்பரை தான் வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து யாரை நாமினி ஆட் பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணக்கூடாது. ஸோ உங்களோட ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் இ சைன் வந்து ஃபைல் பண்ணணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட, அதாவது அந்த UAN யார் பேரில் இருக்கோ அவங்களோட ஆதார் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரு பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் ஓடிபிங்கிறத செலக்ட் பண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து கெட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எனக்கான ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸையும் வந்து டிக் பண்ணி விட்டுக்கோங்க. டிக் பண்ணி விட்டுட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிருங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான இ சைன் வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் உங்களோட இ நாமினேஷன் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அந்த இ நாமினேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதோட ரிசல்ட்டை வந்து பார்க்கலாம். இப்போ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாமினேஷன் ஹிஸ்ட்ரியை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாமினேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து இ நாமினேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபைல் பண்ணியாச்சு அப்படிங்கிறத இது மூலமாக நம்ம கன்ஃபர்மேஷன் வந்து பண்ணிக்கலாம். உங்களோட இ நாமினேஷன் டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு PDF file ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இ நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணுறத ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் வந்துட்டு 9.5 இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இ நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு அந்த பென்ஷன் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். ஜஸ்ட் 2 நிமிஷத்தில் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கான இ நாமினேஷன் வந்து நீங்களே வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.